Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி சிக்கன் கிரேவி பண்ணிடலாங்க. குழம்புக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு குக்கர் வச்சுங்க. கல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிட்டேங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சு பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கீத்து கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்குனா வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேங்க. 20-25 வெங்காயம் இருக்குங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. கட் பண்ண தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி போடுறது உங்களோட ஆப்ஷன் தாங்க. ஒன்றும் போட்டுக்கலாம், இல்லை போடாமையும் செய்யலாம். உங்கள் விருப்பம்தாங்க அது. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கின பிறகு சிக்கனை சுத்தமாக கழுவிங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவிடணுங்க. 2-3 தடவை கழுவிடணும். கழுவிட்டு அப்புறமா எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் உப்பும் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனால அதில் ஏதாவது இருந்ததுன்னா கூட, கிருமிகள் இருந்ததுன்னா கூட இதாயிருங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நான் இதுக்கு மட்டன் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டுக்கிறேங்க. உப்பு வந்துங்க கல் உப்பு போட்டுக்குங்க தேவையான அளவு. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் அரை கிலோ எடுத்துருக்கேங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறேங்க. நீங்கள் ஒரு கிலோ எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போடணுங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதுங்க. தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுருக்குறேங்க. அதோட கொஞ்சம் ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூளும் போட்டுருக்குறேன். நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா கலக்கிங்க. கொஞ்சம் அப்படியே வேகட்டுங்க. சிம்மில் ஒரு அரைவாசியாவது சிக்கன் வெந்துடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். தேங்காய் வந்துங்க சில்லு சில்லாக எடுத்துக்கோங்க. கட் பண்ணி சில்லு சில்லாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நல்லா தேங்காயோட உருளைக்கிழங்கு இருந்தால் அதுவும் போடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
நல்லா பரட்டி விட்டு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரே ஒரு விசில் வந்தால் போதுங்க, எடுத்துடலாம். இதை இந்த மாதிரி வந்துடுங்க. ஒரு விசில் விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அடுப்புலையே வேகட்டுங்க. நல்லா தலப்புலான்னு இப்படி கொதித்த பிறகு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு எடுத்து பார்த்தோம்னா கறி வெந்த பிறகு கொத்தமல்லி தலையை தூவிங்க, இறக்கி வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப்.